ஹலோ எவ்ரிஒன், Sivakarthikeyan Parasakthi பட அதிரடி தகவல், ரசிகர்களுக்கு HappyNews. வாங்க நெட்டு பார்க்கலாம். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தான் Parasakthi. இந்த படத்தில் ஜெயம் ரவி வில்லனாக நடித்து வருகிறார். மேலும் அதர்வா, ஸ்ரீலீலா மற்றும் பேசில் ஜோசப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமாக உருவாகி வரும் இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளிவர இருக்கு. இந்த நிலையில் இந்த படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது தற்பொழுது Parasakthi படத்தின் படப்பிடிப்பு காரைக்குடி, மதுரை, இலங்கை, பொள்ளாச்சியை தொடர்ந்து இறுதியாக சென்னையில் நடைபெற இருக்கு. இன்னும் சில நாட்களில் மொத்த படப்பிடிப்பை நிறைவடையும் என்று கூறப்படுது. Parasakthi திட்டமிட்டபடி அடுத்த ஆண்டு வெளிவரும் என்று சொல்லப்படுது. உங்களை யார் யாரெல்லாம் Parasakthi படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.